ஏ எபேசர் கிளி நிறுவனம் மூன்றாம் அதிகாரம் வெட்ட வசனம் இப்படியாக சொல்லுகிறது பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வரியத்தை பிரஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதுக்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது பவுல் எதை சுவிசேஷம் அறிவிக்கிறாராம் கிறிஸ்துவனுடைய ஐஸ்வரியத்தை கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வரியத்தை பவுல் புறஜாதிகள் இடத்துல தேவனை அறியாதவர்கள் இடத்துல யூதர்கள் அல்லாதவர்கள் இடத்துல சுவிசேஷமாய் அறிவிக்கிறார் நற்செய்தியா அறிவிக்கிறார் அதுதான் சுவிசேஷம் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வரியத்தை அறிவிக்கிறது என்னது சுவிசேஷம்